ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா கோவில் பத்துன்னு நம்ம இடத்துல இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே இடத்துல ஒன்று ஃபில் பண்ணிட்டாங்க. ஸோ எல்சி முடிஞ்சாச்சு, கேட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரே இடத்துல மட்டும் அந்த இடத்துல ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, ஸ்டேஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஸ்டேஷனை பார்த்துக்கோங்க, ஆல்ட்டு ஸ்டேஷன் தான். இது நான் காமிச்சிடுறேன் உங்ககிட்ட. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான், அந்த கேட்டு பக்கத்தில் மட்டும்தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு எங்கெங்கே இருக்கோ அங்கே அதெல்லாம் மட்டும் ஃபில் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இங்கே பாருங்க, இதான் கோவில் பத்து. இங்கே வந்து பட் என்னன்னா இந்த எல்சி வந்து மெயின் எல்சிங்க அது. ஸோ வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம். நான் காமிச்சிடுறோம் கிட்டக்க, பார்த்துக்கோங்க. அந்த ஒரு இடத்துல மட்டும்தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுலேருந்து பாருங்கள், மேஸ்ட்டு ஃபில் பண்ணிட்டாங்க, போல்ஸை ஃபில் பண்ணிட்டாங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. காரைக்கால் எப்படியே போகும்போது சரி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சும்மா போய் பார்க்கறதுக்காக வந்திருந்தேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அதான் வண்டியை நிப்பாட்டிட்டு திருப்பி வரேன் நான். ஆக்சுவலாக அப்படியே திரும்பி போக வேண்டிய ஆள். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒச்சு பாருங்கள், சில இடத்துல வச்சுருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி சில இடத்துலலாம் இருக்குது, ஏன்னு தெரியல. சாரா மெயின் ரோடு, இது 4 வே ரோடு. இங்கே பாருங்கள், திடீர்னு நம்ம அதிர்ச்சியாக பார்க்கும்போது இருந்துச்சு. இன்னும் எல்லா இடத்துல வைக்கல, அப்படியே ஒன்று ஒன்றா வச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க போல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வந்ததுக்கு நிறைய அப்டேட் இருக்குது. அடுத்த வாரம் அப்டேட் பண்ணுவோம். வாரம் வாரம் கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம். இப்போ தான் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இங்கே. நீங்கள் பாருங்கள், இந்த ஆர்விபிக்கு மேலே போகிறோம், ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி ஒர்க்ஸ் இங்கே நடக்கலை. அதனால் ஓவராலாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் என்ன அப்டேட்டோ அதே அப்டேட்னா இருக்கும். வேறு ஒன்றும் புதுசாக ஒன்றும் இல்லை. இங்கே எல்லாம் முடிச்சாரா நம்ம அந்த இடத்துல ட்ராக் அதோட நிற்கிது, அதுவும் போய் பார்த்தாச்சு. ஸோ ஓவராலாக நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு, பேரளத்துலேருந்து உங்களுக்கு அப் டு அம்பகரத்தூர் வரைக்கும் ஒரு 70% ஒர்க்கு முடிச்சாச்சு. அம்பகரத்தூர் திருநள்ளாறு பொறுத்த வரைக்கும் இப்போ தான் திருநள்ளாறில் ஸ்டேஷன் ஒர்க்ஸ் போய்ட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஒரு 30% முடிஞ்சிருக்கு. மீதி 70% ஒர்க்ஸு இருக்குது. அம்பகரத்தூர்லேருந்து உங்களுக்கு திருநள்ளாறு வரைக்கும் இப்போ தான் அம்பகரத்தூர் தாண்டி அது ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. சில இடத்துல இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை. இந்த சூரக்குடி, நம்ம திருநள்ளாறு பற்றி சூரக்குடியில் இன்னும் ஆரம்பிக்கல. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு 6 மாதத்துக்குள்ளே முடிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒர்க்ஸு ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இங்கே மட்டும் ஒர்க்ஸு நடக்கலை. நீங்கள் அந்த பேரளம் சைடில் ஒர்க்ஸ் அங்கே போயிட்டுருக்கு. ஸோ அங்கே தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துட்டுருக்காங்க. திருநள்ளாறு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. அது ஏன்னு தெரியல. ஏன்னா திருநள்ளாறில் 2 ஆர்யூபி ரொம்ப பெருசு, ஸ்டேஷனும் ரொம்ப பெருசு. அதனால் கொஞ்சம் ஒர்க்ஸு ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. பட்டு காரைக்கால் திருநாளையும் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நம்ம ஆல்ரெடி அப்டேட்டும் பண்ணிட்டோம். ஸோ இதாங்க ஓவராலாக இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 14/7/2024. ஸோ வீடியோஸை பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வாரம் நம்ம கண்டிப்பாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ என்ன மாதிரி லெவல் இருக்குது இது எல்லாமே நீங்களே பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்க மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, பார்ப்போம். Thank you. Hi friends, இப்போ பார்த்தீங்கன்னா திருநள்ளாறில் phase 1 மணல் நிரப்பியிருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ தான் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. திருநள்ளாறில் ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸ்டேஷன் ஒர்க்ஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு. இப்போ phase 1 மணல் நிரப்பியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ வரைக்கும் நிரப்பியிருக்காங்கன்னு. இதுக்கு அடுத்து நீங்கள் வர இதில் பார்க்கும்போது நம்ம என்னென்னு பார்த்துடலாம், அங்கே போய் என்னென்னு பார்த்துருவோம். இப்போ phase 1, phase 2, phase 3 மொத்தம் 3 ஃபேஸ் ஏற்றுவாங்க. 4வது ஃபேஸில் தான் செம்மண் கொட்டுவாங்க. 5வது தான் உங்களுக்கு ஸ்லீப்பர், அப்புறம் தண்டவாளம் அமைக்கும் பணி நடக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் சுவர் எல்லாமே முடிச்சுட்டாங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நம்ம போன வாட்டி பார்க்கும்போது இங்கே இடத்துல வேலை நடந்துட்டு இருந்துச்சு. மணல் கொட்டு, இப்போ மணல் வேலைகள் ஃபஸ்ட்டு ஃபேஸ் இப்போ முடிச்சுட்டாங்க, கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க டுவர்ட்ஸில். நம்ம அப்படியே அங்கே போய் பார்த்துருவோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எஃப்ஓபின்னு சொல்கிறாங்க, எனக்கு என்னென்னு தெரியல. அது பக்கத்தில் வந்து ஆர்யூபி 3 இடத்துல 3 ஆர்யூபி பிரம்மாண்டமான வேலை. அதனால தான் இவ்வளோ நாளாக இழுப்படியாக இருந்துட்டு இருந்துச்சு. 3மே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இனி அடுத்தது மணலை போட்டு வேலை ஆரம்பிக்க வேண்டியதான் பாக்கி. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் காம்பவுண்ட் சுவர் மாதிரி வருது. இதெல்லாம் முடித்த பிறகு அவங்களுக்கு அங்கேருந்து ஆரம்பிப்பாங்க. ஓவராலாக நம்ம அங்கே போய் நாங்கள் கிட்ட எப்படி இருக்குன்னு நம்ம போய் பார்த்துருவோம். வாங்க போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், திருநள்ளாறில் பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வேறு எந்த ஒர்க்ஸும் பாக்கி இல்லை, எல்லாமே முடிச்சாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
நம்ம அப்படியே அங்கே போய் பார்த்துருவோம் என்ன நடந்திருக்குன்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடின்னு ஒரு ஊரில் இருக்கோம். இப்போ தான் எல்சி முடிய போகுது. ஸோ இந்த இடத்துல இன்னும் எர்த்ஒர்க்ஸ் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, எந்த வேலையும் இன்னும் தொடங்கலை. இப்போ அங்கேருந்துலாம் வந்துட்டுருக்காங்க. இந்த சைட்லேருந்து முடிக்கிறவங்க இப்போ தான் திருநள்ளாறுக்கே வராங்க. நம்ம அதில் திருநள்ளாறு தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ இன்னும் வேலைகள் ஒன்றும் நடக்கலை. இது மட்டும் தான் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இதை அங்கே முடிச்சுட்டு அப்படியே நேரம் இங்கே வந்துடுவாங்க. பார்ப்போம். நம்ம அப்படியே திருநள்ளாறு போய் நம்மகிட்ட என்ன இருக்குதுன்னு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இங்கே எல்சி வேலைகள், இப்போ எல்சி வேலைகள்லாம் மும்முரமாக நடந்துகிட்ருக்கு. அந்த வேலைகளும் முடிகிற நிலைமையில் இருக்குது. மற்றபடி இந்த சைடில் ஒன்றும் வேலைகள் எதுவும் நடக்கலை. அடுத்த இதில் காணொலியில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ யாரும் அப்டேட், நம்ம அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ பாருங்கள். வாங்க நம்ம திருநள்ளாறில் போய் பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து Ambagarathur main road, sorry Thirunallar main road. இங்கே பார்த்தீங்கன்னா லெவல் கிராசிங்கு. ஸோ இந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே வந்துட்டோம். ஸோ இங்கெல்லாம் லெவல் கிராசிங் ஆல்மோஸ்ட் நம்ம முன்னாடி பார்க்கும்போது அப்புறம் ஃபவுண்டேஷனே ஆரம்பித்தாங்க. இப்போ மேலே வரைக்கும் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல ஒன்றும் ஒர்க்ஸ் இல்லை. ஸோ இங்கே கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. இப்போ அம்பகரத்தூர் ஸோ அம்பகரத்தூர்லேருந்து ஒர்க்ஸ் இப்போ போயிட்டுருக்காங்க. எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இது அம்பகரத்தூர் திருநள்ளாறு போகிற பாதை. இப்போ தான் இங்கே எர்த் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம அம்பகரத்தூர் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எர்த் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே போய் பார்த்துருவோம் என்ன நடக்குதுன்னு. ஸோ வாங்க போவோம். ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் இது எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வர உங்கள் பிளாட்ஃபார்மை பார்த்துக்கோங்க. ஸ்டேஷன் அங்கே இருக்குது. அது மேலே வரைக்கும் உங்களுக்கு பிளாட்ஃபார்மு படி ஏறி தான் ஒன்றும் ஒயிட் வாஷ் போயிட்டுருக்கு. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட் வாஷ் போயிட்டுருக்கு. கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க.
அங்கே தான் செம்ம, அங்கேருந்து தான் வேலை போயிட்டுருக்கு. இப்போ செம்மண் கொட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் உங்களுக்கு ட்ராக் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு வேலைகள் எதுவும் இல்லை. ஸோ ஸ்டேஷன் ஒர்க்ஸ் முடிச்சதுக்கப்புறமா இப்போ இது ஆர்பி முடிச்சிட்டாங்க. இந்தமாதிரி ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்காக போயிடும். ஸோ இங்கெல்லாம் மணல் வருது உங்களுக்கு. இங்கே தான் மணலை ஏற்றி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம இங்கே பார்க்கும்போது இங்கேயும் ஒர்க்ஸு முடிஞ்சிடும். ஸோ நம்ம அம்பகரத்தூர்லேருந்து இப்போ ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. அதையும் நம்ம என்னென்னு போய் நம்ம உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதான் அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு, பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அடுத்த ஊருக்கு போவோம். ஃப்ரெண்ட்ஸ், அதான் அம்பகரத்தூர் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ கொஞ்சம் வேலை நடந்துகிட்ருக்கு. இப்போ அம்பகரத்தூர் தாண்டி அங்கேருந்து இப்போ எர்த் ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. ஸோ ஆர்ஓபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, அது பெரிய விஷயம். ஏன்னா நான் போன வாட்டியெல்லாம் ஆர்ஓபி தான் கம்ப்ளீட் பண்ணல, அது ஃபுல் ஸ்விங்காக முடிச்சிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர் வந்தாச்சு. ஆக்சுவலாக முன்னாடி இந்த வழியாக நம்ம போயிட்டு இருந்தோம். பரவாயில்ல முடிச்சுட்டாங்க, வேலை முடிஞ்சாச்சு. ஸோ அதனால் வண்டி இருக்குது அடியிலலாம் போகிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இதுலாம் நம்ம சுற்றிட்டு போவோம். ஸோ இந்த கம்ப்ளீட் பண்ணுறதுனால உங்களுக்கு அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, அதையும் நம்ம போய் பார்த்துருவோம். அதனால் இந்த சைடில் ஃபுல்லாக மணல் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது அம்பகரத்தூர்லேருந்து டுவர்ட்ஸ் திருநள்ளார் போகிற பாதை, இது டுவர்ட்ஸ் பேரளம் போகிற பாதை. ஸோ இந்த இடத்துல ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. நம்ம அங்கே போய் என்னென்னு பார்த்துட்டு நான் உங்ககிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது வழியாக தான் இப்போ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது வழியாக தான் போயிட்டு இருந்துச்சு. இந்தமாதிரி நம்ம கீழேயே தாராளமாக போகலாம். ஸோ வாங்க போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் கந்தன் குடின்னு இருக்கோம். ஸோ இங்கேருந்து தான் திருப்பியும் ஆரம்பிக்கணும்னா வேலை நடக்கலை இங்கே. அடுத்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஜாயின் பண்ணிடுவாங்க பாருங்கள். சரி, அது வரைக்கும் போய் பார்த்துருவோம். இங்கே வேலை இன்னும் நடக்கணும், நான் ட்ராக் ஒர்க் மட்டும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க, அது வரைக்கும் தான் முடிச்சிருக்காங்க. ஸோ இங்கேருந்து இப்போ திருப்பி ரிவர்ஸ்லேருந்து வருது. இங்கே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே லெவல் கிராசிங் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக தான் வெயிட்டிங்கு பாருங்கள். ஸோ எவ்வளோ வளைஞ்சி அழகாக நீட்டாக போகிற பாருங்கள். முன்னாடி போன ரயில் பாதைனா இது தற்பொழுதும் செயல்பாட்டுக்கு வரப்போகிறது.
ஸோ இங்கேயும் விரைவில் நீங்கள் தண்டவாளத்தை பார்த்து விடலாம். அங்கே ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. நம்ம அடுத்தது ஊரை போய் பார்ப்போம். அம்பகரத்தூர் தான் அடுத்தது. ஸோ அங்கே என்ன நிலமைன்னு பார்த்துருவோம். ஸோ ஓவரால் நான் சொல்லிடுறேன் பாருங்கள். பேரளத்துலேருந்து அப் டு பண்டாரா வரைக்கும் எர்த்ஒர்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. இப்போ பண்டாரவாடையிலேருந்து வாராக்குப்பம் வரைக்கும் தான் இப்போ எர்த்ஒர்க்ஸ் போயிட்டுருக்கு. வாராக்குப்பம் தாண்டி வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பூங்காவூர் மேனாங்குடிலாம் வந்து ட்ராக் ஃபிட்டிங் பண்ணியாச்சு. மேனாங்குடியிலேருந்து கோயில் கந்தங்குடி வரைக்கும் ஸ்லிப்பர்ஸ் வச்சுட்டாங்க. இன்னும் தண்டவாளத்தை இணைக்கவில்லை. நம்ம அடுத்த வார இது எபிசோடில் தண்டவாளத்தை நம்ம பார்த்து விடலாம். ஸோ அந்த எல்லாமே எடுத்து வச்சுட்டாங்க. நாளைக்கு வந்து அப்படியே போல்ட்டை போட்டு டைட் பண்ணிடுவாங்க. ஸோ பாருங்கள், நம்ம இது கோயில் கந்தங்குடியிலேருந்து அம்பகோடத்து வரைக்கும் இன்னும் வேலைகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா லெவல் கிராசிங், ரெண்டாவது லெவல் கிராசிங்கு கோவில் கந்தங்குடி. மொத்தம்னு பார்த்தீங்கன்னா 3 ஒரு 5 லெவல் கிராசிங் தான் வருது. எனக்கு கேட் கீப்பர்லாம் வந்து பல வருஷம் ஆகும்னு தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, 5 5 கேட் கீப்பர் தான், 5 5 லெவல் கிராசிங் தான். மீதி எல்லாமே ஆர்விபி தான் ஃபுல்லாக போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ லெவலுக்கு இது எல்சி முடிய போகுது. அடுத்தது நம்ம ஒயிட் வாஷ் அடிச்சிருவாங்க, பெயிண்ட் அடிச்சிருவாங்க. இங்கே மட்டும் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. லெவல் கிராசிங் ஒர்க்ஸ் முடித்தானா இந்த தண்டவாளத்தை அங்கே அது அங்கே ஒர்க்ஸ் நடந்து வரும். ஸோ அது வரைக்கும் கல் போட்டாங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம இப்படியே வாங்க, நம்ம அடுத்த ஊருக்கு போய் பார்த்துருவோம். அடுத்த வார இது எபிசோடில் பார்க்கும்போது ட்ராக்கு ஜாயின் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். லெவல் கிராசிங் ஒர்க்ஸும் ஆல்மோஸ்ட் ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு, பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா மேனாங்குடின்னு ஊர் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ட்ராக்கு போட்டாச்சு. போன வாட்டி பார்க்கும்போது ட்ராக் மேலே வச்சுருந்தாங்க. இந்த வாட்டி ட்ராக் எல்லாமே கம்பியெல்லாம் போட்டுட்டாங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ பக்காவாக இருக்குங்க பாருங்க. ஸோ ஃபவுண்டேஷனும் முடிச்சிட்டாங்க, பெயிண்ட்டும் அடிச்சிட்டாங்க. பார்க்கவே அருமையாக இருக்குது. ட்ராக்கும் போட்டு முடிச்சிட்டாங்க. அப் டு மேனாங்குடி வரைக்கும் வச்சுருக்காங்க. நம்ம அடுத்து நாங்கள் போய் பார்த்துருவோம். நான் இவ்வளோ ஸ்பீடாக போகணும்னு நினைக்கலங்க. ஸோ நான் அதான், ஆனால் இந்த மாதிரி டக்கு டக்குன்னு வேலையை முடிச்சிட்டாங்க. இப்போ போல்டரும் போட்டாச்சு, டைட் பண்ணியாச்சு, ஃபவுண்டேஷனும் முடிச்சுட்டாங்க.
ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. யாரோ ஒருத்தங்க 5 வருஷம் 10 வருஷம்னா சொல்கிறாங்க. சத்தியமாக 6 மாதத்துக்குள்ளே ஒர்க்கை முடிச்சுருவாங்க. இன்னும் மழை காலம் வேறு வரப்போகுது. அது வந்துச்சுன்னா கொஞ்சம் இதாகும். அதுக்குள்ளேயுமே என்னென்னா உங்கள் ட்ராக்கை ஒர்க்ஸை ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ பாருங்கள், லெவல் கிராசிங்கும் முடிச்சுட்டாங்க. எல்லா ஒர்க்ஸும் செம்ம ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. இப்போ நான் ஓவராலாக நான் சொல்லியிருக்கேன், மேனாங்குடி வரைக்கும் நீங்கள் ட்ராக்கு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்துருவோம். ஏன்னா பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள் எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பார்க்கும்போது. போன வாட்டி பார்க்கும்போது இந்த ட்ராக் வந்து இங்கே இருந்துச்சு, இந்த சைடில் இருந்துச்சு. இப்போ ட்ராக்கே ஃபிட் பண்ணிட்டாங்க, போல்ட்டெல்லாம் போட்டு ஃபிட் பண்ணிட்டாங்க. ஃபவுண்டேஷனும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ எது வரைக்கும் முடிச்சிருக்காங்க எல்லாமே பார்த்துருவோம். ஸோ ஒர்க்ஸு வேறு லெவலில் தான் போயிட்டுருக்கு. பார்க்கும்போது என்னைய கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இப்போ அம்பகரத்தூர்லேருந்துனா ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. அம்பகரத்தூர்லேருந்து அப் டு மேனாங்குடி வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அதை பாருங்கள் லெவல் கிராசிங்கு. ஸோ நம்ம அடுத்தது போய் பார்த்துருவோம். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணி ஹேண்ட் ஓவர் கொடுத்துருவாங்க போல சதன் ரயில்வேக்கு. அதனால் பாருங்கள், அடுத்த வாரம் நம்ம வருவோம். ஸோ அடுத்தது அங்கேருந்து இங்கே இன்னும் ஒர்க்ஸு அந்த சைடில் இன்னும் இப்போ கல் போட்டு வேலை இருக்குது. ஸோ அதுக்கு பின்னாடி அந்த இடத்துலையும் நீங்கள் பார்த்துடலாம். லெவல் கிராசிங் முடிச்சாச்சு. போன வாட்டி லெவல் கிராசிங் போகணும் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. 2 வாரத்துக்குள்ளே முடிச்சிட்டாங்க லெவல் கிராசிங்க. பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் அங்கே தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. வாராக்குப்பம், பண்டாரவாடி, வாராக்குப்பம் கிட்ட தான் ஒர்க்கு போயிட்டுருக்கு. பூங்கா கிட்ட தான் போயிட்டுருக்கு. அங்கே தான் இப்போ எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அம்பகரத்தூர்ல தான் ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் வருது. அம்பகரத்தூர் திருநள்ளாறு போய் நம்ம என்னென்னு பார்த்துருவோம். ஸோ அந்த சைட்லேயும் முடிச்சிட்டாங்கன்னா ஆல்மோஸ்ட்டு ஒரு 6 மாதத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க இந்த ஸ்விங்கில் போச்சுன்னா. ஸோ வாங்க நம்ம அடுத்தது போய் பார்த்துருவோம். கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இன்னும் அங்கே ஒர்க்ஸ் இன்னும் ஆரம்பிக்கல. இது முடித்தாதான் ஆரம்பிக்க முடியும். ஸோ இது வழியாக தான் வண்டி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூங்கா ஒரு இடத்துல இருக்கோம். ஆர்ஐபி கிட்டத்தட்ட முடிக்கிற ஸ்டேஜில் இருக்காங்க.
ஸோ அன்றைக்கி போனாட்டி பார்த்தீங்கன்னா வேலை நடந்துருந்துச்சு. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஓவரால் சொல்லிடுறேன் உங்ககிட்ட நான் பார்த்த வரைக்கும். ஸோ இங்கே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ வேலை முடிஞ்சிடுச்சு. மேலே காம்பவுண்ட் இழுத்துட வேண்டியதான் உங்களுக்கு. ஸோ இந்த சைடில் ஃபுல்லாக இது வரைக்கும் முடிச்சிட்டாங்க. இப்போ என்னென்னா நான் பேரளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பண்டாரவாடைன்னு ஒரு ஊர் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. பண்டாரவாடையிலேருந்து வாராக்குப்பம் வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வாராக்குப்பத்துலேருந்து பூங்காவூர் வரைக்கும் இன்னும் ஒர்க்ஸ் இன்னும் நடக்கலை. ஸோ பூங்காவூரை தாண்டி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே முடிச்சிட்டாங்க. ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் சாரி 5 கிலோமீட்டர்ஸ் பாக்கி பேலன்ஸ் இருக்குது. நம்ம போன வாட்டி பார்க்கும்போது ஆர்இபி ஒர்க்ஸ் நடந்துடுச்சு. இப்போ பேரளத்தில் தான் ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகுது திருப்பியும். ஸோ அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி திருப்பி இப்படியே வராங்க. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்றைக்கும் வேலை நடந்துகிட்ருக்கு. வாராக்குப்பத்தில் இப்போ தான் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. யாராவது டுவர்ட்ஸ் பேரளத்துலேருந்து வாராக்குப்பம், சாரி பண்டாரவாடியிலேருந்து வாராக்குப்பம் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. அது விரைவில் முடிஞ்சிடணும். ஸோ இங்கே கல் தான் நிரப்பிட்டாங்க. இந்த கல்லை அப்படியே இதை பண்ணிவிட்டு மேலே ஸ்லிப்பர்ஸ் வைக்க வேண்டியதான் உங்களுக்கு. அதுக்காக வெயிட்டிங். இங்கே இப்போ இங்கே ஒர்க், அங்கே ஒர்க்கு தான் போயிட்டுருக்கு. இங்கே சைடில் ஒர்க்கு இல்லை. இங்கே ஆர்யூபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல இப்போ தான் ஆர்யூபி ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. எங்கன்னா பண்டாரவாடையில். அது முடிச்சோன்னா அங்கே நீங்கள் ட்ராக்கு ஓட்டுருவாங்க. ஸோ போன வாட்டி பார்த்துருந்தோம், அப்படி தான் இருக்குது. நம்ம அந்த சைடு அடுத்த இதை போய் பார்ப்போம். ஸோ பாருங்கள். ஸோ அங்கே தான் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. இந்த சைடில் இன்னும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, ஆர்யூபி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு இடத்துலையும் முடிச்சிட்டாங்கன்னா மேலே மண்ணை போட்டுருவாங்க. இங்கே இருக்கிற செம்மண் மண் வந்து நேராக அங்கே ஃபில் ஆயிரும் உங்களுக்கு. ஸோ அடுத்தது அந்த இடத்துல இப்போ ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. ஸோ பார்ப்போம், நம்ம அப்படி என்னென்னு போய் பார்ப்போம். இப்போ தான் வாராக்குப்பத்தில் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், பக்கத்தில் மெயின் ரோடு. இது வந்து பூங்கா ஊர் என்ற ஊரில் இருக்கும். இப்படியே நேராக நம்ம போக வேண்டியதான். எங்கெங்கே நடக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துருவோம். அடுத்த வாரம் நம்ம அப்டேட் பண்ணுவோம். இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த இந்த இதுதான் வரும். அடுத்த வாரம் வேறு காணொலிக்கு வரும். ஸோ மறக்காமல் பாருங்கள். நம்ம அடுத்த மாதத்துலேருந்து விலாகை திருப்பி நம்ம கண்டினியூ பண்ணுறோம். விலாகு பேரளம் காரைக்கால் தொடர்ந்து உங்கள்கிட்ட அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ வாங்க நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வாராக்குப்பத்தில் இருக்கோம். அங்கே பாருங்க, எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த சைடில் இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க.
வாங்க நம்ம அப்படியே அடுத்த ஊர் போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பண்டாரவாடைன்னு ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ புதுசாக மணல் நிரப்பியிருக்காங்க. ஸோ விரைவில் இங்கே ஸ்லீப்பர்ஸ் வந்துடும். ஸோ அங்கே ஆர்இபி ஒர்க்ஸு ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. இப்போ என்னென்னா அந்த சைடில் வேலை நடந்துகிட்ருக்கு. காரைக்கால் கிட்டக்க, சாரி, பேரளம் கிட்டக்க வேலை நடந்துகிட்ருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்இபி கம்ப்ளீட்டட் ஸ்டேஜில் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் அது இதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அதை நடக்கிற இது இங்கே பாருங்கள். ஸோ அங்கே பாருங்கள், ஆர்இபி ஒர்க்ஸு போயிட்டுருக்கு. அது கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு இங்கே மணலை போட்டு உங்களுக்கு ஸ்லீப்பர்ஸ் பார்த்துடலாம். இப்போ அங்கே சைட்லலாம் வேலை நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 14/7/2024 சண்டே அன்றைக்கி நம்ம திருப்பி அப்டேட் பண்ணுறோம். சண்டே அன்றைக்கும் ஒர்க்ஸு போயிட்டுருக்கு, ஃபுல் ஸ்விங்கில் போயிட்டுருக்கு. ஸோ வாங்க நம்ம அப்படியே அங்கே போய் பார்ப்போம் என்ன நடந்திருக்குன்னு. ஸோ பேரளத்துலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக்கு ஸ்லீப்பர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ராக்ஸும் ஃபிட்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அதையும் நம்ம பார்த்துடலாம். கண்டிப்பாக வார வாரம் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அப்படியே போய் பார்ப்போம்.